உத்தராகண்ட் என்ற அசம்பிளியில் சென்ற தேர்தல் முடிந்தவுடனே தேர்தல் வாக்குறுதியாக இருந்து அந்த வாக்குறுதிக்கு முன்னதாக அடைக்கலமாக தேர்தல் அறிக்கையில் பாஜக கூறியதன் பின்னணியில் ஒரு மிக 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 முக்கியமான கருத்தை பாஜக அகில இந்திய அளவிலும் அதை அமல்படுத்தக்கூடிய அளவிற்கு உத்தராகண்ட் அதை முன் தள்ளிவிட்டது. அதாவது யூசிசி புஷ் பண்ணிவிட்டது. அந்த தாமி என்று சொல்லக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு புஷ்கர் தாமி அவருக்கு பாராட்டுதல்களை தெரிவித்து வரக்கூடிய நாட்களில் அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களும் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களும் கூட இது மாதிரியான சட்ட திருத்தங்களை உத்தரப்பிரதேசத்தில் உத்தராகண்ட் மாடலில் வரும் என்று யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கிறாரே, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் U C C uniform civil code Prime Minister Narendra Modi கூட செங்கோட்டையிலிருந்து உறுதி உரையாற்றும் பொழுது கூட காமன் சிவில் கோட் என்று சொன்னார், சிசிசி என்று சொன்னார். அந்த பின்னணியில் பார்த்தால் இப்பொழுது வக்ஃப் போர்டு என்பது ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி மூலமாக. அதற்கும் இடையே இந்த யூசிசி வந்துவிட்டால் இந்தியாவில் பல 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 இடங்களில் ஒரே ஒரு அணு ஒரு சிறுபான்மையிற்கு ஒரு சட்டம், பெரும்பான்மையிற்கு ஒரு சட்டம் என்று இருக்கக்கூடாது. திருமண வயதும் அதற்கு தவிர நிலம் நீர் வைத்திருப்பதில் கூட ஒரு தலைகீழான ஏற்பாடுகள் இருந்தது இதுவரையில். ஆனால் உத்தராகண்டில் இனி யார் நிலமானாலும் பெண்களுக்கும் உரிமை நாம் பாராட்ட வேண்டும்.